Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போகிற காணொலி, அட சும்மா இருங்கங்க, சும்மா இருங்கங்க. பேசி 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 பேசியே பேசி பேசியே பேசியிருந்தீங்க. இப்போ என்ன பேச போறீங்க? நாடு முழுக்க இதை போல கேள்வி கேட்டுருக்கிறாங்க. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஒன்று வந்ததை அடுத்து எதை குறித்துங்க? அதைத்தானே இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமாக பார்க்க போகிறோம். பதவியேற்பு விழா, பிரதமராக பதவியேற்கும் பதவியேற்பு விழா நாளை மாலை 7:15 மணிக்கு நடைபெறும் என்று குடியரசுத் தலைவரிடமிருந்து அதிகாரப்பூர்வமான தகவல் வந்துடுச்சு. சரிங்க, நாளைக்கு சாயங்காலம் 7:15 மணிக்கு பிரதமர் பதவியேற்பு விழா நடைபெறும்னு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்துடுச்சுன்னு சொல்றீங்க. யார் பிரதமராக பதவி ஏற்றுக்க போறாங்க அதை நீங்கள் சொல்லணும் இல்லைங்களா? கண்டிப்பாக சொல்லணும், சொல்லித்தான் ஆகணும். 3.0 மோடி அவர்கள் மீண்டும் பாருங்க, நாளைய தினம் பிரதமராக பதவியேற்கும் விழா தான் நடக்க போகுதாம். என்னப்பா பதவியேற்பு விழான்னு கம்பீரமாக ஸ்டார்ட் பண்ணிட்டு மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்பு விழான்னு சொல்லும்போது ஸ்ருதி குறையுதேப்பா. குறையலைங்க, இனிமே தான் பாருங்க ஸ்ருதி ஏறப்போகுது. 2014 பாருங்க, மோடி அவர்கள் கட்சி மட்டுமே தனி பெரும்பான்மையாக 282 சீட்டு வச்சிருந்தாங்க. 2019 மோடி அவர்கள் மட்டுமே பாருங்க தனி பெரும்பான்மையாக 303 சீட்டு வச்சிருந்தாங்க. 2024 தேர்தலில் தனியாக நாங்கள் மட்டுமே 370 சீட்டு வருவோம், எங்கள் என்டிஏ கூட்டணி ஒட்டுமொத்தமாக சேர்த்து 400 பார்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் கம்பீரமாக சொன்னார். ஆனால் பாருங்க, சொன்னது நிறைவேறல. ஆட்சி அமைப்பதற்கு தேவைப்படுகின்ற மெஜாரிட்டி 272 சீட்டு கூட இல்லை. கூட்டணி தயவோட ஆட்சி அமைக்க போகிறாங்க. அப்படி அமைக்க போகிற அந்த ஆட்சியில் மீண்டும் பிரதமராக மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்பு விழா தான் பாருங்க நாளைக்கு சாயங்காலம் 7:15 மணிக்கு நடக்க போகுதுன்னு அறிவிச்சிருக்காங்க. ஸ்ருதி குறையில, இனிமே தான் ஏற போகுதுன்னு எதுக்காக சொல்றோம்னா, என்டிஏ தலைவராக மோடி அவர்களை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்களாம். இதற்கு முன்பாக என்டிஏ தலைவராக மோடி அவர்களை யாரும் தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கு காரணம் அவங்ககிட்ட மெஜாரிட்டி இருந்தது, அவங்க விருப்பத்திற்கு ஏற்ப இருந்தாங்க. இப்போ பாருங்க, அப்படிலாம் இருக்க முடியாது. கூட்டணி கட்சி தயவோடு ஆட்சி அமைக்கிற காரணத்தினால யார் என்டிஏ தலைவராக வரணும்னு கூட்டாக சேர்ந்து முடிவு பண்ணி தான் தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி கூட்டணி கட்சிகள் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக ஒரு மனதாக என்டிஏ தலைவராக மீண்டும் மோடி அவர்கள் தான் தேர்ந்தெடுத்திருக்காங்களாம். மீண்டும் மோடி அவர்கள் பிரதமராக அவர் தான் இருப்பார். 3.0 ஸ்டார்ட் அப்படின்னு பாருங்க இப்போதைக்கு பதவி ஏற்றுக்க போகிறாங்க. இதற்கு பிறகுதான் பாருங்க ஏறப்போகிற ஸ்ருதியும் ஆரம்பிக்க போகிற ஆட்டமும். சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் இவங்க ரெண்டு பேர் கொடுக்குற அந்த 28 சீட்டு மூலமாகத்தான் பாருங்க மோடி அவர்கள் கட்சி மறுபடியும் ஆட்சி அமைக்க போகிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் டிமாண்ட் பண்ணுற துறைகள் ஒரு ஓரமாக இருந்தாலும் இப்போவே பாருங்க இந்த ஆட்டம் ஆரம்பம் ஸ்ருதி ஏறது சொன்னோம் இல்லைங்களா. இந்த அக்னிபத்துன்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா, இராணுவ வீரர்களை தேர்ந்தெடுப்பது சம்பந்தமான ஸ்கீமு. அந்த அக்னிபத்து ஸ்கீமை எடுக்கலாமே, தப்பு கிடையாது. யார் சொல்கிறதுங்க, நிதிஷ்குமார் அவர்கள் இப்போவே ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அக்னிபத்து ஸ்கீம் எதுக்குங்க இருக்குது? வேஸ்ட்டாக தான் இருக்குது, அது எடுக்கலாமே. என்னங்க நீங்கள் ஒரு மே போட்டு சொல்கிறீங்க? நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நாங்கள் ஆட்சியை அமைக்க போகிறோம். நீங்கள் 2-3 மே போட்டு சொல்லலாமே, அக்னிபத்து ஸ்கீம் வேஸ்ட்டு, அதை எடுக்கலாமே, மே எடுத்துலாமே, எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற ஒரு ரேஞ்சில் தான் பாருங்கள் தகவல் வந்துட்டு இருக்கு. இந்த அக்னிபத்து ஸ்கீமை நிதிஷ்குமார் அவர்கள் சொன்னதை அடுத்து நீக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்ட்ரோவில் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, என்னப்பா இது பேசி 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 என்னப்பா பண்ண முடிஞ்சது உங்களால்?
பேசினே தான் இருக்கீங்களே தவிர இப்பவும் பேசுறீங்க. ஆனால் என்ன பிரயோஜனங்க? இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க முடிஞ்சுதா? இல்லைங்களே. மறுபடியும் மோடி அவர்கள் தான் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி ஏற்றுக்க போறாரு. அவங்க கட்சி தான், என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்க போறாங்க. இதில் என்னப்பா பிரயோஜனம் இருக்குது? பேசி பேசி பேச்சை மட்டுமே பேசுறதால அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் பாருங்க, பேசிக்கினே இருந்த காரணத்தினால்தான் என்டிஏ கூட்டணி பாருங்க இந்த இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. நாடு முழுக்க 2014 தனிப்பெரும்பான்மையாக 282 சீட்டு, 2019 303 தனிப்பெரும்பான்மையாக இருந்து 2024 அதை விட படி பயங்கரமாக நினைத்ததெல்லாம் சாதிக்கலாம், 370க்கு மேலே வருவோன்ட்டு கனவு கண்டு கொண்டிருந்த அவங்களோட கனவு கோட்டை தூள் தூளாகி இன்றைக்கு தனி பெரும்பான்மை இல்லாத இடத்துல தானே அவங்க தள்ளி வச்சிருக்காங்க மக்கள். அப்படி தனி பெரும்பான்மையை இழந்து கூட்டணி கட்சியோட ஆதரவு, கூட்டணி கட்சி தயவுல தான் அடுத்த 5 ஆண்டுகள் ஆட்சியை நடத்த முடியுன்ற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போனதுக்கு காரணமே பாருங்க, நாடு முழுக்க உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு போய் பேசி பேசியே சேர்த்த காரணம் தான். மோடி அவர்களை எதிர்க்கிற எதிர்கட்சி எங்கெங்க இருக்கு? எங்கேயுமே கிடையாது. யாருமே பெரிய பலத்தோட எந்த கட்சியுமே கிடையாதுங்க. காங்கிரஸ் கட்சியெல்லாம் பாருங்க, இந்த தேர்தல் நடந்து முடிந்த பிறகு ஒண்ணுமே இல்லாமல் போயிடும், இருக்கிற இடமே தெரியாம ஆயிடும். ராகுல் காந்தி அவர்களோட வயசு என்னவோ அதற்குரிய சீட்டு அவர்களெல்லாம் வருதா பாருங்கன்ட்டு பெரிய பலத்தோடு பாதிக்கு பாதி சரிக்கு சரியான சீட்டு வாங்கி நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்துருக்காங்கன்னு சொல்லும்போது பேசி பேசி பேசியே நாட்டு மக்கள்கிட்ட உண்மையை கொண்டு போய் சேர்த்த காரணம் தான். நாடு முழுக்க நம்மை போல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர்கள் நாட்டு மக்கள்கிட்ட உண்மையை கொண்டு போய் பேசி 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 சேர்த்த காரணம் தான் பாருங்க இன்றைக்கு மோடி அவர்கள் முகத்தில் தெரிகிற அந்த எக்ஸ்பிரஷன், அந்த எக்ஸ்பிரஷனுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை, அவர் மனசுக்குள்ள குமுற குமுறல் இருக்கு இல்லைங்களா, அந்த குமுறல் தான் பாருங்க முகத்தில் தெரியுது. அப்படி என்ன குமுறாரு? தேர்தலுக்கு முன்னாடி தீன்சோ சத்தார், நான் மட்டுமே தனியாக வருவேன், எங்கள் கூட்டணி சார்சோ பார்னு சொல்லி சவால் விட்டனே, ஆனால் இன்றைக்கு பெரும்பான்மை தனி பெரும்பான்மையை இழந்துட்டு நிற்கிறனே, மீண்டும் மறுபடியும் பாருங்க என்டிஏ தலைவராக என்னை தேர்ந்தெடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிடுச்சே, அடுத்த 5 ஆண்டுகளுக்கு பயந்து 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 பயந்தே நான் ஆட்சி நடத்தணுமே, என் விருப்பத்துக்கு ஏதாவது கடந்த 10 ஆண்டு காலத்தில் சர்வாதிகாரி மாதிரி இருந்து என் விருப்பத்திற்கு ஏற்ப செய்ததை போல இப்போ அடுத்த 5 ஆண்டுகளில் ஏதாவது ஒரு நாளாவது என் விருப்பத்திற்கு ஏற்ப ஏதாவது நான் செய்ய ஆரம்பிச்சேன்னா, இதெல்லாம் செய்யக்கூடாதுங்க, தப்பு. இந்த மாதிரிலாம் கூட்டணி கட்சி ஆதரவெல்லாம் நீங்கள் கேட்காம இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் எதுக்கு இந்த சட்டத்தில் நீங்கள் கொண்டு வரீங்க? இல்லைங்க, இது வந்து அப்படி இருக்குது இப்படி இருக்குது, எப்படி இருக்குது, எப்படி இருக்குது, எப்படி இருக்கக்கூடாது. ஒட்டுமொத்தமாக கூட்டணி கட்சிகள் எல்லாரையும் நாடாளுமன்றத்தில் உட்கார வச்சு முடிவு பண்ணி வேணுமா வேணாமான்னு கேட்க வேண்டிய கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு எல்லாரும் ஒரு மனதாக ஓகேன்னு சொன்னால் மட்டும்தான் இந்த மாதிரி சட்டத்தெல்லாம் கொண்டு வரணும். உங்கள் இஷ்டத்தெல்லாம் பண்ண முடியாது. கடந்த 10 ஆண்டு காலத்தில் மோடி அவர்கள் நினைத்ததை போலெல்லாம் பாருங்க, இந்த அடுத்த 5 ஆண்டுகளில் அதை போலாம் பண்ண முடியாது. என்றைக்காவது ஒரு நாள் நான் நினைத்ததை சாதித்தே ஆக வேண்டும்னு பண்ண ஆரம்பிச்சார்னா கடைசியில் பாருங்கள், கூட்டணி கட்சி கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்கிடுவாங்க. வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா ஆட்சி கவுந்துரும்.
தேர்தலில் போட்டியிட்டு தோக்கிற தோல்வி இருக்கு இல்லைங்களா, அந்த தோல்வியை விட இது கொடுமை இல்லைங்களா? அடுத்த 5 ஆண்டு காலங்களுக்கு பயந்து பயந்தே ஆட்சியை நடத்துறது ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு சின்ன உதாரணம் பாருங்க. கடந்த 10 ஆண்டு காலத்தில் மத்திய அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, இந்தியன் கவர்மெண்ட்டு இப்படின்னு சொன்ன வார்த்தையை காட்டிலும் மோடி கவர்மெண்ட்டு, மோடி சர்க்கார், மோடி அரசு, இதை போல வார்த்தை தான் பாருங்க அதிகப்படியாக யூஸ் பண்ணாங்க. எங்க இப்போ யூஸ் பண்ண சொல்லுங்க பார்க்கலாம். மோடி சர்க்கார். எது மோடி சர்க்காரா? ஐயோ, என்டிஏ சர்க்காருங்க. ஏ மோடி கே ஹே, ஓ மோடி உன்கா ஹே, மோடி கா பரிவார். எது மோடி கா பரிவாரா? ஐயோ, என்டிஏ கா பரிவாருங்க. எது என்டிஏ கா பரிவாரா? நிதிஷ்குமார் கா பரிவாருங்க. ఏమి చెప్తారు మీరు? నితీష్ కుమార్ కా పరివార్ అంటే నేను ఎవరు? నేను అనాథవాడా? ఇక్కడ ఎవరు వచ్చి ఉదర్సే కోను హే చంద్రబాబు నాయుడు గారు మీరా? నేనంటే నితీష్ కుమార్ కా పరివార్ అంటే నేనెవరు? అనాథవాడా? నేనెవరు చెప్తానా మీకు? మీరు కోయిబి చెప్పవేంట నాయుడు గారు, నేనే చెప్తాను. ఓ నితీష్ చంద్ర కుమార్ బాబు నాయుడు కా పరివార్ పోదుమంటే అదే చెప్తాను. మీరు డైలీ డైలీ ఓ మాతి చెప్తానంటే నేను ఆదరవు వేరే కచ్చికి కొడుతానంటే. அதே மாதிரி அதிகப்படியாக யூஸ் பண்ண வார்த்தை கடந்த 10 ஆண்டு காலத்தில் அது என்ன கேரண்டி? மோடி கேரண்டி. எங்க இப்போ சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். மோடி கேரண்டி. எது மோடி கேரண்டியா? ஐயோ, என்டிஏ கேரண்டிங்க. அடுத்த 5 ஆண்டு காலத்தில் பாருங்க, எந்த இடத்துலையுமே மோடி சர்க்கார், மோடி கா பரிவார், மோடி கேரண்டின்னு யூஸ் பண்ணவே முடியாது. எப்போ எந்த இடத்துல எந்த விஷயத்தை பற்றி சொன்னாலும் ஒட்டுமொத்தமாக பாருங்க, என்டிஏ சர்க்கார், என்டிஏ பரிவார், என்டிஏ கேரண்டி இப்படி தான் சொல்ல முடியுமே தவிர ஒரு குறிப்பிட்ட பெயரை கம்பீரமாக சுற்றின்னு கடந்த 10 ஆண்டு காலத்தில் தெரிஞ்ச மாதிரிலாம் பாருங்கள், அடுத்த 5 ஆண்டு காலத்துக்கு பாருங்கள், அதே போலாம் கம்பீரமாக சுத்த முடியாது. எதை சொன்னாலும் யூனிஃபார்மாக ஒற்றுமையாக கூட்டணி பேர் என்டிஏ பேரை சொல்லிட்டு தான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை பாருங்க அடுத்த 5 ஆண்டு காலத்துக்கு போக போது. அதுக்கு காரணம் நாடு முழுக்க கடந்த 10 ஆண்டு காலத்தில் இவங்க செய்த அநியாயம் அக்கிரமம் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் பேசி பேசியே எக்ஸ்போஸ் பண்ண காரணம் தான். எப்படி இருந்த நான், ஆஹா இல்லை, எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டம் பார்த்தீங்களா அப்படின்ட்டு விவேக் காமெடியில் வரா மாதிரி அப்படி தான் இருக்குது. எப்படி பேசி இருந்தவரை எப்படி பேச வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. நேற்றைய தினம் குஸ்பைஸ்தியா ஹிந்தியில், தமிழில் பாருங்க, சட்டவிரோத குடியேற்றி இஸ்லாமியர்களை குறித்து சொன்னார். சட்டவிரோத குடியேற்றிகளான இஸ்லாமியர்களுக்கே ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் நம்ம நாட்டோட வளங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு காங்கிரஸ் கட்சியே பிளான் பண்றாங்க. அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்பவர்களுக்கு மட்டுமே பாருங்க நம்ம நாட்டோட சொத்துக்களை ஒட்டுமொத்தமாக பறித்து இந்துக்களோட தாலி முதற்கொண்டு விட்டு வைக்காம எல்லாத்தையுமே அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்பவர்களுக்கு பங்கு போட்டு கொடுக்கறது தான் காங்கிரஸ் கட்சி மும்முரமாக இருக்காங்க இருந்தாங்கன்ட்டு பேமா சூசோ இல்லாமல் ஓப்பனாக மேடையில் சொன்னார். அப்படி சொன்ன அந்த விஷயத்தில் தான் பாருங்க எப்படி இருந்த நான் இப்படி ஆகிட்டேன்ட்டு நேற்றைய தினம் பேசினார். அதாவது பாருங்க, மோடி அவர்கள் நேற்றைய தினம் பேசின பேச்சில் மிக முக்கியமான விஷயம், என் வாழ்நாள் முழுக்க ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையுமே கொடுத்து நம்ம நாட்டோட இந்திய அரசியல் சாசனத்தை பாதுகாப்பேன். அவர் வாழ்நாளை மொத்தமாக கொடுத்து நம்ம நாட்டோட இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை பாதுகாக்க போறாராம். அப்படி பேசின அந்த பேச்சில் மிக முக்கியமான ஒரு விஷயம், நம்ம நாட்டில் உள்ள அனைத்து மதங்களையும் பாருங்க, எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் பார்ப்பதே அவரோட லட்சியமா. கூட்டணி தயவு ஆதரவு இருக்கிற பட்சத்தில் தான் இவர் மூன்றாவது முறையாக பிரதமராக முடியும், நம்ம என்டிஏ ஆட்சி தொடர முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட பிறகு, வந்த பிறகு இதே போல நாட்டில் உள்ள அனைத்து மதங்களையும் நான் எந்த ஒரு பாகுபாடு பார்க்காம நான் பார்க்கறது தான் என் லட்சியம் இப்போ சொல்கிறார். ஆனால் இதற்கு முன்பாக ஜெய் பஜ்ரங் பலி, ஒரு குறிப்பிட்ட மத அடையாளத்தை பயன்படுத்திய ஜெய் பஜ்ரங் பலின்னு சொல்லி சொல்லியே ஓட்டு பட்டனை அமுக்குங்கன்னு சொன்னது யாருங்க?
Modi, Modi,
கடந்த 10 ஆண்டு காலத்தில் மக்களுக்கு என்னென்ன நல்லது செஞ்சாங்களோ, எந்த நல்லதுமே செய்யலை, அந்த உண்மை ஒரு ஓரமாக இருக்கட்டும், இருந்தாலும் செஞ்சாங்கன்னு ஒரு கற்பனைக்காக சொல்லுவோமே, என்னென்ன நல்லது செஞ்சாங்களோ அந்த நல்லது மீண்டும் தொடர எங்களுக்கே ஓட்டு போடுங்கன்னு கேட்குறத விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் எந்த மேடைக்கு போனாலும் மத ரீதியான பிரச்சாரத்தை மட்டுமே தான் பண்ணியிருந்தார். அப்படி பண்ணது யாருங்க?
Modi, Modi,
இதெல்லாம் பண்ணிட்டு பேசிட்டு கடைசியாக ஒன்று சொன்னார் பாருங்க பிரச்சாரத்தோட முடிவில். அதாவது பாருங்க, மற்றவங்க உலகத்தில் பிறக்கிற நார்மல் குழந்தைங்க மாதிரி நான் பிறந்த குழந்தை கிடையாது, டைரக்டாக பரமாத்மாவே என்னை அனுப்பி வைத்த கிட்டத்தட்ட கடவுள் அவதாரம் வச்சுக்கோங்களா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் சொன்னது யாருங்க?
Modi, Modi.
அப்போ ஏங்க பரமாத்மாவால் அனுப்பி வைக்கப்பட்ட இந்த அவதாரத்தை தனி மெஜாரிட்டி இல்லாமல் பரமாத்மா பண்ணாரு அப்படின்ட்டு நாங்கள் கேட்கல, நாங்கள் ஏன் கேட்க போகிறோம்? இப்போ மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா?
கேப்பான் கேப்பான்.
கண்டிப்பாக கேட்பாங்க. அதை மட்டுமா கேட்பாங்க? காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில் எந்த இடத்துலையுமே பாருங்க ஒரு குறிப்பிட்ட மதத்தின் பெயரை பயன்படுத்தவே இல்லை. இஸ்லாமியர் அப்படின்னு எந்த இடத்துலையுமே போடலை. இருந்தாலும் பாருங்க, இல்லாத ஒரு விஷயத்தை குறித்து காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில் எப்போ பார்த்தாலும் இஸ்லாமியர்களுக்கே முன்னுரிமை கொடுக்குறாங்க. இஸ்லாமியர்களுக்கென்று தனியாக இடஒதுக்கீடு கொடுப்போம்னு அவங்க அறிக்கையில் சொல்கிறாங்கன்னு சொல்லி சொல்லாத ஒரு விஷயத்தை குறித்து நாடு முழுக்க எப்போ பார்த்தாலும் எங்கே போனாலும் பரப்பிந்தார் இல்லைங்களா? இப்போ பாருங்க, உண்மையிலேயே அதை போல சொன்னது யாருன்னா, இப்போ எந்த கட்சி தயவோட இவங்க ஆட்சி அமைக்க போகிறாங்களோ மூன்றாவது முறையாக சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் சொன்னார் அவரோட தேர்தல் அறிக்கையில், இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும், இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம்னு சொல்லி. காங்கிரஸ் கட்சி சொல்லாத ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க, சொன்னாங்க இதை போல அநியாய அக்கிரமம் பண்றாங்களேன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ பாருங்க, உண்மையிலேயே யார் அதை போல சொன்னாங்களோ, தேர்தல் அறிக்கையே கொடுத்தாங்களோ அவங்க கட்சி தயவில் தான் இன்னைக்கு ஆட்சி அமைக்க போறாங்க. என்னங்க இதை போல நீங்க சொல்லியிருக்கீங்களா? தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்கீங்களா? ஆமாங்க கொடுத்துருக்கோங்க. என்னங்க இப்போ உங்க தயவு எங்களுக்கு தேவையில்லை சொல்லி சொல்லுங்க, சொல்லி தான் பார்க்க சொல்லுங்களேன் பார்க்கலாம். அவ்வளோ ஏங்க ப்ரீ போல் அலைன்ஸ் இது, நாங்கள் ஒன்றும் சந்தர்ப்பவாத கூட்டணி கிடையாது. சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஜெயிச்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு மெஜாரிட்டி வேணுன்றதுக்காக தேர்தல் நடந்து முடிந்த பிறகு ரிசல்ட்டுக்கு அப்புறம் அவங்க கட்சியோடலாம் கூட்டணி வச்சுக்கல, இது ப்ரீ போல் அலைன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இப்போ பாருங்க, ப்ரீ போல் அலைன்ஸ் தான், என்டிஏ கூட்டணியோட தான் சந்திரபாபு நாயுடு அவர்கள் கட்சி கூட்டணியில் இருந்தாங்க. ஆனால் பாருங்க, தெலுங்கு தேசம் கட்சி அவங்களோட தேர்தல் அறிக்கையை மேடையில் வெளியிடும் பொழுது மோடி அவர்கள் போட்டோவையே போடலை, அவரோட பேரை இந்த இடத்துல பயன்படுத்தலை, மோடி அவர்கள் முகத்துக்காக ஓட்டு போடுங்கன்னு எங்கேயும் கேட்கல.
மேடையில் பாருங்க, சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவரோட கட்சி தேர்தல் அறிக்கை வெளியிடும் போது மோடி அவர்கள் படத்தை போடலைன்னு சொல்லி ஆந்திராவோட மாநில தலைவர், மோடி அவர்கள் கட்சியோட மாநில தலைவர் அதை வாங்க மாட்டேன்னு ஓப்பனாக சொன்னார். போங்க போங்க போங்க, எடுத்துன்னு போங்க எடுத்துன்னு போங்க எடுத்துன்னு போங்க எடுத்துன்னு போங்கன்னாரு. அப்போ அதை போல சொன்னீங்களே, எங்கள் ஜி ஃபோட்டோ இல்லாத தேர்தல் அறிக்கை நான் கையால் கூட தொட்டு பார்க்க மாட்டேன், அப்பாலே கொண்டு போ அப்படின்னு அப்போ சொன்ன மாதிரி எங்க இப்போ சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். போ எடுத்துன்னு போ, உன் தயவு தேவையில்லைன்னு சொல்லி இப்போ சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா? ஒரே நாடு ஒரே தேர்தல், இதை எப்படியாவது கொண்டு வந்துடணும்னு மோடி அவர்களோட கனவு கிடையாது, பேராசைன்னு சொல்லலாம். அந்த பேராசையை நிறைவேற்றி கொள்வதற்காக ஒரு குழுலாம் அமைச்சாங்க. குழுலாம் அமைச்சு அறிக்கையெல்லாம் தயார் பண்ணாங்க. எங்க அந்த அறிக்கையில் என்ன வந்ததோ இல்லையோ, இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வருவோம்னு சும்மா ஒரு பேச்சுக்கு பிம்பிளி பிபிலாபிக்காது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சும்மா சொல்லுங்களேன், ஏ கண்ட்ரி ஏ எலெக்ஷன். எது ஏ கண்ட்ரி ஏ எலெக்ஷனா? ஐயோ சும்மா சொல்லி பார்த்தாங்க. தூங்கி நிற்கும்போது பழைய சர்வாதிகாரி மாதிரி இருந்தோம் இல்லைங்களா, அந்த பழைய ஞாபகத்தில் தூங்கும்போது ஏதோ புலம்பிட்டாங்க தூக்கத்தில். அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. போ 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 போ, அந்த வார்த்தையெல்லாம் சும்மா கூட சொல்லக்கூடாது. பிம்பிடி பிபிலாப்பின்னு என் காதுலேயே படக்கூடாது. ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற வார்த்தையை அடியோடு ஐசின்னு இப்போ சொல்லுவாங்க.
ஐயா, உங்க வாயாலே உங்களை வழுக்க போகிறது சொல்ல வச்சுட்டானுங்க.
UCC uniform civil கோடு மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் ஆட்சி அமைத்த கையோடு ஃபர்ஸ்ட் பண்ற வேலையே இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வருது தான் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? எங்க மூன்றாவது முறை ஆட்சி நாளைக்கு பாருங்க பதவி ஏற்க போறாங்க. ஃபர்ஸ்ட் வேலையை UCC uniform civil கோடு கொண்டு வரதான் வேலைன்னு சும்மா சொல்லி பார்க்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த சிஏ விஷயத்தில் ரொம்ப மும்முரமாக இருந்தாங்க இல்லைங்களா? எங்க இப்போ ரொம்ப அதை விட அதி தீவிரமாக மும்முரமாகி நாடு முழுக்க எல்லா மாநிலத்திலையும் சிஏ கொண்டு வருவோன்ட்டு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். பீகார்லையும் ஆந்திரால தான் இந்த சிஏவை அதிகப்படியாக நான் கொண்டு வரத்துக்கு என் மனசில் நினச்சிருந்தேன். இப்போ நான் கொண்டு வர போறேன்ட்டு சும்மா ஒரு பீகார் ஆந்திரான்னு சொல்லி பார்க்க சொல்லுங்களேன் பார்க்கலாம். என்னப்பா இருட்டாயிடுச்சு? ஆகலை, ஆக்கிட்டோம். ஃபியூஸில் இருந்த ஃபியூஸ் கட்டையை புடுங்கிட்டோம். ஃபியூஸ் கட்டையை புடுங்கிறதுக்கு அப்புறம் இருட்டாயுதானே ஆகணும். அடடா, அப்படிலாம் இருட்டு ஆகக்கூடாதுங்க, ரொம்ப இருளோன்ட்டுக்குது அதிகப்படியாக. இருள் விலகி வெளிச்சம் வரணும்னா என்ன பண்ணணும்? நாங்கள் எடுத்த ஃபியூஸ் கட்டையை எடுத்த இடத்துலயே வைக்கணும். வச்சிருங்கப்பா. நாங்கள் வைக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்? வாயில் பிளாஸ்டரி ஒட்டிட்டு அமைதியாக மூடின்னு வாயை மூடின்னு உட்காரணுங்க. அப்படி உட்காருங்க, உட்கார்றேன்னு சொல்லுங்க, நாங்கள் ஃபியூஸ் கட்டையை போடுறோம். ஆல்ரெடி சொல்கிறதுக்கு முன்னாடியே உட்காந்துட்டாங்க. நல்லா பாருங்க, ஃபியூஸ் கட்டையை போட்டு பாருங்க. அப்படி அமைதியாக அடுத்த 5 ஆண்டு காலத்துக்கு உட்காந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தீங்கன்னா நாங்களும் எந்த பிரச்சனை பண்ண மாட்டோம். முக்கியமானது பாருங்க, நாங்கள் கேட்ட துறையெல்லாம் கொடுத்துட்டீங்களா? என்னென்ன துறை கேட்டோம்? மிக முக்கியமான ஹோம் மினிஸ்ட்ரி துறையை கேட்டீங்களே, கொடுக்குறீங்களா? ஆமாம், கொடுத்தாங்கணும். கேட்டுங்கிறாங்க. மிக முக்கியமான 4 துறை, ஹோம் மினிஸ்ட்ரியிலேருந்து நிதித்துறை வரைக்கும் மிக முக்கியமான 4 துறை எங்ககிட்ட தான் இருக்கணும்ன்ட்டு சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் கேட்டுங்கிறாங்க. அடுத்தடுத்த நாட்களில் பதவி ஏற்பதற்கு முன்பாகவோ பதவி ஏற்ற பிறகோ லிஸ்ட் வெளியே வரும். யார் யார் கைக்கு எந்தெந்த பதவி கையை விட்டு போயிருக்கு, கைக்கு வருதுன்னு சொல்லி. எப்படி இருந்த நான் மீண்டும் சொல்றோம், இப்படி ஆகிட்டோம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தோல்வியை காட்டிலும் அடுத்த 5 ஆண்டு காலம் ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்தே ஆட்சியை பண்றது.
என்னங்க புதுசாக எந்த ஆட்சியுமே கூட்டணி ஆதரவோட நடந்ததே கிடையாதா, என்னங்க புதுசாக பேசுறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முன்பாக கூட்டணி கட்சிகளின் ஆதரவோட எத்தனையோ ஆட்சி சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. ஆனால் பாருங்க, இவங்க யாரு, நாங்கள் நினைத்ததை சாதித்தே தீர்வோம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் கடிவாளம் இல்லாத குதிரை மாதிரி சுற்றிருந்தாங்க. இன்றைக்கு பாருங்க, ஒட்டுமொத்தமாக கடிவாளம் போட்டு ஒரு ஓரமாக உட்கார வேண்டிய சூழ்நிலை வரும்போது எப்படி உட்காருவாங்க அப்படின்ட்டு வருகின்ற நாட்கள் தான் தெரியும். ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கட்சி இவங்க எப்படி தான் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு ஆட்சி நடத்த போகிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்கள் கருத்தில் நீங்கள் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.